ஜெய் ஸ்ரீராம். navarathri சிறப்பு பாடல்கள். அந்த வரிசையில் அடியேன் முகச்சித்தரான என்னுடைய பாடலை சரஸ்வதி உலக கலைகளுக்கெல்லாம் அதிபதி கலைவாணி தாயை பற்றிய பாடல் இது. கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே, கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே, உன் வீணையில் ஏழு சுரங்கள் மட்டும் இல்லையே, உன் வீணையில் ஏழு சுரங்கள் மட்டும் இல்லையே, எனக்கான வரங்கள் கூட அதன் உள்வாழுதே, எனக்கான வரங்கள் கூட அதன் உள்வாழுதே. மெய்ஞானம் மட்டும்தானா உந்தன் கலையானது, மெய்ஞானம் மட்டும்தானா உந்தன் கலையானது, விஞ்ஞானமாய் மாறி சந்திர மண்ணில் நிற்குதே, விஞ்ஞானமாய் மாறி சந்திர மண்ணில் நிற்குதே, கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே, கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே. உன்மாணிக்க மரகத இசை வீணை தன்னிலே, உன்மாணிக்க மரகத இசை வீணை தன்னிலே, என் கோரிக்கையை வைத்தேன் இசைந்து வரமாய் தந்திடு, என் கோரிக்கையை வைத்தேன் இசைந்து வரமாய் தந்திடு. வா வாணியே அறுபத்து நான்கினையும் தருவாய் நீயே, வா வாணியே அறுபத்து நான்கினையும் தருவாய் நீயே. சாரதை சரஸ்வதி பாரதி, சாரதை சரஸ்வதி பாரதி என்னும் பெயரான தாயே நீயே, எனும் பெயரான தாயே நீயே. கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே, உன் வீணையில் ஏழு சுரங்கள் மட்டுமாயில்லையே, உன் வீணையில் ஏழு சுரங்கள் மட்டும் இல்லையே, எனக்கான வரங்கள் கூட அதன் உள்வாழுதே. மெய்ஞானம் மட்டும்தானா உந்தன் கலையானது, விஞ்ஞானமாய் மாறி சந்திர மண்ணில் நிற்குதே.
சந்திரன் வீசும் கலைகளும் அறுபத்தி நான்கானது. சந்திரன் வீசும் கலைகளும் அறுபத்து நான்கானது. தாயே உன் கருணை கண் வீசும் கலைகளும் அறுபத்தி நான்கானது. சந்திரன் வீசும் கலைகளும் அறுபத்து நான்கானது. தாயே உன் கருணை கண் வீசும் கலைகளும் அறுபத்து நான்கானது. கணவன் பிரம்மதேவன் படைக்கும் கலை கூட உனதல்லவா. கணவன் பிரம்மதேவன் படைக்கும் கலை கூட உனதல்லவா. உன் அறிவு ஞானம் விஞ்ஞானம் முழுவதும் உனதல்லவா. உன் அறிவு உலக ஞானம் முழுவதும் உனதல்லவா. கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே. உன் வீணையில் ஏழு சுரங்கள் மட்டும் இல்லையே. எனக்கான வரங்கள் கூட அதன் உள்வாழுதே. மெய்ஞானம் மட்டும்தானா உந்தன் கலையானது? விஞ்ஞானமாய் மாறி சந்திர மண்ணில் நிற்குதே. கலைவாணியே உந்தன் கையில் அருள் வீணையே. கலைவாணியே உன் கையில் அருள் வீணையே. navarathri நன்னாளில் அறுபத்தி நாலு கலைகளையும் கலைமகள் என் தாய் அனைவருக்கும் அனைவர் குடும்பங்களுக்கும் அனைவரின் வாரிசுகளுக்கும் அருள பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம்.